வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. அது கூட இந்த நூற்றாண்டு முடிஞ்சு போச்சா? நம்ம எழுதிட்டு போயிட்டோமா? இன்னொரு நூறு வருஷத்துக்கு பிறகு சில பேர் வருவாங்க, தர்ஜுமா இருக்காங்க பாரு, இந்த காலத்துல இருக்காங்க, நம்ம இதை சொல்லுவாங்களா? இதை விட அற்புதம் அவன் சிந்திச்சு நாம் எதை கரெக்ட் என்று நினைக்கிறோமோ அது கிறுக்குத்தனம் என்று சொல்லக்கூடியவனும் நாளைக்கு வருவான். அது கரெக்டாகவும் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். கரெக்டா இருந்தா சிந்திச்சு பார்க்கணும். பாயிண்ட் கரெக்டா, இந்த வசனத்தில் இது வழங்குகிறது, இந்த வார்த்தையில் அந்த அர்த்தம் இருக்கிறது, இந்த அர்த்தத்தில் இந்த கருத்து இருக்கிறது. அப்படி இருக்குமேயானால் நானும் எனக்கு பின் வந்தவர்களுக்கு எவ்வளவு விட்டு விட்டு தான் போக முடியும். முழுசையும் நிறைய வச்சுட்டு எவனும் போயிட முடியாது. எனக்கு பிந்தி ஒரு இருநூறு வருஷத்துக்கு வந்தவர் எழுத சரியா இருக்குமான்னா அவர் பத்து விட்டு போயிருப்பாரு. ஐநூறு வருஷத்துக்கு பிந்தி ஒருத்தன் வந்து செய்வான், தர்ஜுமா இது தர்ஜுமா பைத்தியக்கார, இந்த வசனத்துக்கு இப்படி அர்த்தம் வருமா? ஏன் அவன் வாழுகிற காலத்துல சில விஷயங்களுக்கு புலப்படும், அதோட வச்சு பார்க்கும்போது அர்த்தம் நிறைய தெரியும். உதாரணமா ஒசமாய் இது ஆத்திர் ராஜ் இருக்குது, அதான் கேட்கிறார் திருப்பி தரும் வானம். நம்ம என்ன செய்யறோம்? திருப்பி தரும் வானம். வானம் என்ன திருப்பி தருது? அந்த காலத்துல அதிகபட்சமா போனா மழையை கூட இந்த மேகத்தை எடுத்துக்கிட்டு போய் திருப்பி தருதுன்னு வழங்கியிருக்க மாட்டாங்க, ஏதோ பொழியுதுன்னு வழங்கியிருப்பாங்க. இப்ப நம்ம என்ன வழங்குறோம்? வானம் எவ்வளவு விஷயங்களை திருப்பி தருது தெரியுமா? இங்க இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு போகுது, எடுத்துக்கிட்டு ஒரேடியா கொண்டு போயிருச்சுன்னு வைங்க, பூமி சுருங்கி போயிடும். இந்த கடல் தண்ணியெல்லாம் சூரியன் எடுத்துக்கிட்டு ஒரு மேகமூட்டத்துல நிப்பாட்டாம அது பாட்டுக்கு தண்ணி எல்லைக்கு கொண்டு போச்சுன்னு வைங்க, இந்த பூமி வந்து டூ தேர்டு காலி இப்படி போயிடும். தண்ணி இல்லாம சாக வேண்டியதுதான். அப்ப வானம் என்ன பண்ணுது? இதை எடுத்துட்டு போன தண்ணியை அப்படி நிப்பாட்டி வச்சு உப்பு எல்லாம் ஃபில்டர் பண்ணி சுத்தமா நிப்பாட்டி வச்சு மறுபடியும் பொழு பொழுன்னு கொட்டுது. திருப்பி திருப்பி தந்துகிட்டு இருக்கு பாருங்களேன். அது திருப்பி தர்ற வானம்னு இது யார் சொல்ல முடியும்? பதினாலு நூற்றாண்டு சொல்ல முடியுமா? இதை ஒரு ஐநூறு வருஷமும் சொல்ல முடியுமா? நமக்கு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி எவ்வளவு திருப்பி இந்த இந்த டிஷ்ல அனுப்புறான். இப்ப நம்ம பேசுறோம், லைவ் பண்றோம், இங்க இருந்து மேல அனுப்புறான், மேல இருந்து கொட்டுறான், பொழு பொழுது வீட்டுல வந்து விழுகுது. முழுதால திருப்பி தருதா இல்லையா? இங்க இருந்து போகக்கூடிய அந்த வீடியோ சீடிக்கள்லாம் அந்த காட்சிகள் எல்லாம் மேல போகுது, அங்க சேட்டலைட் வாங்கி திருப்பி கொட்டுது. இப்படி இப்படி மேல ஏத்துறான், அங்க இருந்து கொட்டுது. கேபிள் வழியாக டிஷ் வழியாக நம்ம வீட்டு டிவிக்குள்ள வந்து வள வளர்ந்து வலிக்குது. பாக்குறோமா இல்லையா? திருப்பி தருதா இல்லையா? பேசுகிற பேச்சுக்கள் மேல போயிட்டு திரும்பி வருதா இல்லையா? அப்ப எவ்வளவு விஷயங்களை திருப்பி தந்து கொண்டிருக்கிறது இந்த வானம் அப்படின்னு நான் சொல்றேன். இதுக்கு மேல எத்தனையோ நூறு சேர்த்து கொடுத்து அடுத்து வரவன் சொல்லுவான். எனக்கு தெரிஞ்ச நாலு சொல்லிட்டு போயிட்டேன். இன்னும் என்னென்னலாம் அப்படி கண்டுபிடிக்கிறது. அதனால Quran ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திப்பதற்கான வாசலை அல்லாஹ் தான் திறந்து வைத்திருக்கிறான். ஆராய்ச்சி செய்ய சொல்கிறான். கியாம நாள் வரைக்கும் அதுல மெசேஜ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தோட முடிஞ்சு விடக்கூடிய வகையில் அமைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சில இபாதத்துகளை விலக்கி விட்டார்கள். ரசூல் எதை விலக்கியிருப்பாங்க? தொழுகை, நோன்பு, இபாதத்து, வணக்க வழிபாடுகள் விலக்கியிருப்பார்கள். இந்த அறிவியல், பூமி படைக்கப்பட்டது, வானம் படைக்கப்பட்டது, அந்த கோள், அதெல்லாம் விளக்க முடியுமா? விளக்குனா அந்த மக்களுக்கு புரியுமா? அதுக்கு தான் சிந்திங்க. நீங்க சிந்திச்சு விளங்குறதும் இருக்கிறது, ரசூலுடைய விளக்கத்தை வைத்து விளங்குறதும் இருக்கு. நல்லா சொல்றான். அதைத்தான் நம்ம செஞ்சிருக்கிறோமே தவிர வேணுமென்று எதுவும் செய்யலை. இப்போ நம்ம சொல்றோம், இப்ப வந்திருக்கிறோம். இந்த பாருங்களேன், எழுதி தந்திருக்காங்க. யஹ்யா சில்மி சொன்னாராம், நான் PJயின் Quran ஐ வாசிக்கவும் இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை.
அதனால ஆனா தப்பு இருக்குன்னா எழுதி தர்றாங்க. அட என்னுடைய இதை வாசிக்கவும் இல்லைங்கிறீங்க, அது தேவையும் இல்லைங்கிறீங்க, அப்புறம் ஏன் தப்பு இருக்குங்கிறீங்க? வாசிக்காம தப்பு வகையில வருமா தப்பு உங்களுக்கு? அப்ப இப்போ நான் சொல்றேன், வந்திருக்கோம்ல, யாராவது பிழை இருக்குன்னு சொன்னால் உண்மையா இஹ்லாஸோட இருந்தால் என்கிட்ட சுட்டி காட்டுங்க, திருத்திக்கிறேன். பிழை இருக்கலாம், எழுத்து பிழை இருக்கலாம், கருத்து பிழை இருக்கலாம், சில Hadhees நான் தப்பா விளங்கி இருக்கலாம், சுட்டி காட்டுங்கப்ப, அந்த கடமை செய்யுங்க. இப்போ நாங்க தயார் தானே? இதுதான் விஷயம்.
இல்ல பத்து நாள் வந்து இங்க தானே இருக்க போறோம், எப்ப வேண்டாலும் வாங்க.
பத்து நாள் வேற
இல்ல விவாதித்து தான் தீரணும்னா விவாதிக்கவும் தயார்.
ஆமா, அதாவது நிகழ்ச்சிகளை கூட பின் போட்டுருவோம்.
ஆமா,
ஏதாவது ஒரு ஊர் நிகழ்ச்சி கூட ரத்து பண்ணிட்டு கூட விவாதம் பண்றதாலும் பண்ணுவோம். எந்த நம்ம தயாரா தான் இருக்கோம்.
சரி.
கிபார் உலமாக்கள் தான் அந்த தப்சீர் எழுதுறதுக்கு அந்தஸ்து இருக்குன்னு சொன்னாரு.
அதையும் சொன்னாரா? சரி, அவர் சுட்டி காட்டினதுல தப்சீர் எழுதுறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது. அது பெரிய பெரிய உலமாக்கள் தான் என்ன செய்வாங்க, அது வந்து எழுத முடியும். நீங்க எல்லாம் பெரிய உலமாக்கள்ல வரமாட்டீங்கன்னு சொல்றாங்களாம் தப்சீர் எழுதுக்கு. சரி, இதெல்லாம் சொல்றாங்கல்ல, நான் கேட்கிறேன், அவங்கள்ட்ட கேட்கிறேன், இது உண்மையிலேயே அப்படி சொல்றாங்களா, எனக்காக சொல்றாங்களா? இதுதான் கேள்வி. உண்மையிலே சொல்றாங்கன்னு கேட்டா, யூசுப் அலின்னு ஒருத்தர் ஆங்கிலத்தில் தமிழாக்கம் பண்ணார். அவர் கிபார் உலமா கிடையாது. சவுதி அரசாங்கத்தில் வெளியிட்டு இருக்கிறாங்க அதை. இந்த ஆட்கள்லாம் இந்த கிபார் உலமாவெல்லாம் சீல் அடிச்சிருக்கிறாங்க. எதுக்கு இந்த கிபார் உலமாங்கிற ஆட்கள்லாம்? அந்த ஆள் வந்து யூசுப் அலி பெரிய அல்லாமாவா? நீ சொல்லக்கூடிய சலப்புகள்கிட்ட படிச்சுட்டு வந்தவரா? மதீனா யூனிவர்சிட்டியில பாடம் கத்தவரா? அவர் வெளியிட்ட ஆங்கில தர்ஜுமாவை வந்துச்சே, அப்ப நீங்க சொல்லி இருக்கணும் இது கிபார் உலமா இல்லாத யூசுப் அலியை படிக்காத சொன்னீங்களா? மர்மடிக் பிக்தால் எழுதினார, அவர் மதீனா யூனிவர்சிட்டியில படிச்சவரா? அவருடைய ஷேக் சலபியா? அந்த ஷேக்கு ஷேக் சலபியா? அப்ப சலபியில படிச்சு மதீனா யூனிவர்சிட்டியில படிச்சு பட்டம் வாங்கினா தான் ஒத்துக்குறோம்னா, பிக்தால் ஒரு மொழிபெயர்ப்பு விட்டார, நீங்க எல்லாம் வாங்கி வாங்கி ஓசி ஓசியா அடிச்சு கொடுத்தீங்களே, சென்டர்ல நீங்க அடிக்க வச்சிருக்கிறீங்களா யூசுப் அலி, அதெல்லாம் என்னங்கிற, அது எந்த கிபார் உலமா? அப்ப ஆங்கிலத்தில் எழுதுறதுக்கு கிபார் உலமா வேண்டியது இல்ல, Tamil ல எழுதுறதுக்கு தான் கிபார் உலமா வேணும். அப்படி ஏதாவது பாலிசி வச்சுக்கிறீங்களா? ஆங்கிலத்தில் உள்ள ரெண்டு மொழிபெயர்ப்பையும் சவுதி அரசாங்கம் வெளியிடுதா இல்லையா? அவங்க எந்த நீ நீ சொன்ன அளவுகோல் கிபார் உலமாக்கு என்ன அளவுகோலாம்? அவர் படிச்சது சலபி உலமாவா இருக்கணுமா, அந்த உலமாவுக்கு படிச்சது படிச்சு கொடுத்தவர் சலபி உலமாவா இருக்கணுமா, இப்படியே ஒரு சங்கிலி தொடரலாம் போகணுமா? நம்ம எல்லாம் மதீனா பக்கமே போனதே கிடையாது. நம்ம இப்படி கிபார் உலமாவுக்கும் நம்ம வந்து கத்தம்பாத்தியா ஓரவன்ட்டையும் விதத்துக்காரன்ட்டு தான் படிச்சோம், அதனால நம்ம கிபார் உலமா இல்ல அப்படிங்கறதுக்காக சொல்றாங்க. அப்ப உண்மையில் இது சொல்றாங்கன்னா கிடையாது. ஏன் இதே தமிழாக்கத்துல ஜான் ட்ரஸ்டுடைய தமிழாக்கம் வந்துச்சு, அது வரும் பொழுது அதை படிக்க கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தீங்களா?
அவர் யார்? அது மொழிபெயர்த்தவர் யாரு? ஜான் ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு தமிழாக்கம் வந்துச்சுலங்க, அதானே முதல்ல இங்க இலங்கைக்கு வந்துச்சு. லட்ச லட்சமா வந்து விற்பனை பண்ணீங்களே, யாரு இதெல்லாம் கூடாதுன்னீங்களோ அவங்க எல்லாம் அதை வாங்கி வச்சுக்கிட்டு தமிழாக்கம் பாருங்க தமிழாக்கம் பாருங்கன்னு கொடுத்தீங்களே. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இது கிபார் உலமா தமிழாக்கம் இல்ல, இது நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். அப்ப நீங்க எனக்குத்தான் இதை சொல்றீங்களே தவிர உண்மைக்கும் சொல்லல, உங்க மனசுல கூட அது இல்ல. அப்ப என்ன, என்னை மட்டும் வெறுக்க உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு? என்னை மட்டும் தான் நீங்க வெறுக்கிறீங்க.
நீங்க ஏன் எங்க எங்களை மாதிரி சிந்திக்காம நீங்க டிஃபரெண்டா சிந்திக்கிறீங்க?
சரி, பாயிண்ட் விளங்கிறீங்க.
கூடாது.
அதனால எத்தனை லாங்குவேஜ்ல இந்த Quran வந்திருக்கிறதோ அதுல இவங்க சொல்லக்கூடிய இலக்கணத்தில் மொழிபெயர்த்த Quran கள் கிடையாது. ஆனால் அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. கிபார் உலமான்னு சொல்லி இல்லாம இருந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அது போக நான் கேட்கிறேன், Quran ஐ ஒரு மொழியில மொழிபெயர்ப்பதற்கு அது என்ன தகுதி வேணும் நீங்க சொல்றீங்க? அது எங்க இருந்து எடுத்தீங்க? எங்க இருந்து எடுத்தீங்கிறேன். அது தெரிஞ்சிருக்கணும், இது தெரிஞ்சிருக்கணும், சொன்ன ஜமாத்துக்காரன் சொல்ற மாதிரி அது பண்றீங்களே, அது எங்க இருந்து எடுத்தீங்க? Quran தமிழாக்கம் பண்ணுவதாக இருந்தால் இன்னென்னதெல்லாம் கரகண்டவரா இருக்கணுங்கிறீங்களே. அப்படி நான் கேட்கிறேன், இக்பால் மதனி மொழிபெயர்த்த Quran நீங்க எல்லாம் ஊடி எல்லாம் சேர்ந்து இதை ஒருத்தனை கொடுத்தா இதை வழங்குமான? விமர்சிக்காக சொல்லல, அந்த லாங்குவேஜை ஒருத்தன் படிச்சான்னு இதை வழங்குமா? ஒரு காவியத்தை கொண்டு போய் கொடுத்தா அவனுக்கு புரியுமா ஏதாச்சும்? அதுல அதுல இருக்கிற கருத்துக்களை வந்து கிபார் உலமாலாம் சேர்ந்து பண்ணிருக்கிறீங்கல்ல. இக்பால் மதனி மதீனாவில் படிச்சவருங்க, அதுக்கு சப்போர்ட் யாரு? திருத்தறதுக்கு இங்க தான் இலங்கையில முகாமிட்டு இருந்தாரு. இலங்கையில முகாமிட்டு இருந்த எல்லாம் சேர்ந்து யாரு நம்மளை விமர்சிக்கிறாங்கல்ல, உங்கெல்லாம் சேர்ந்து அதுல பங்களிப்பு செய்து கூட்டமா உட்கார்ந்து திருத்தி வெளியிட்டீங்க. அதை கொண்டாந்து வைக்கிறேன். அதுல நான் எடுத்து காட்டுகிற பிழைகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தயாரா? முதல்ல என்ன கிபார் உலமா பண்ணிட்டீங்க நீங்க? அவ்வளவு குழப்பி வச்சிருக்கீங்க மார்க்கத்தை. தர்ஜுமாங்கிற பேர்ல யாருக்கு விளங்காம ஒண்ணு கிடக்க ஒண்ணு நினைஞ்சிருக்கிறீங்க. பிராக்கெட்ல இல்லாத நுழைச்சு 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 Quran ல இல்லாத பிராக்கெட் போட்டு உங்க கருத்தை வழியை திணிச்சிருக்கிறீர்கள். அப்பட்டமாக தன்னுடைய சொந்த அறிவை கொண்டு தப்சீர் செஞ்சால், வேணுமென்று செஞ்சால் குற்றம் சொல்லப்பட்டிருக்க, அது செய்யப்பட்டிருக்கிறது அந்த தர்ஜுமாவில். அது விநியோகிச்சிங்க. என்ன காரணம் தெரியுமா? இக்பால் மதனி எங்க இலங்கைக்கு வந்து எங்களை கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு அங்கீகாரம் வாங்கின மாதிரி நீங்க ஏன் வாங்கல? அடிப்படை தாங்க, உங்களை மதிக்கலையா? இதை நான் ஊகமா சொல்லவில்லை, இந்த வாசகத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். இந்த வாசகத்தையும் இக்பால் மதனி வெளியிட்டார்ல, அது மாதிரி எங்களையும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எங்களையும் ஒரு முன்னுரை வாங்கி நாங்கெல்லாம் பார்த்தோம்னு சொல்லி, அப்படின்னா நாங்களும் உலமா இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் தான் உலமாவா? இந்த ஒரு ஈகோவுக்காகத்தான் இந்த வாதம் கிளப்பப்படுகிறதே தவிர, இந்த கிபார் உலமா கிளப்புனா முதல்ல யூசுப் அலியை தடை செய்ய சொல்லி சவுதிக்கு சொல்லி, உன் கிபார் உலமாவெல்லாம் சிபாரிசு பண்றாருல, நீங்க சொல்லக்கூடிய இந்த பெரிய பெரிய கிபார் உலமாக்கெல்லாம் எதை சிபாரிசு பண்றாங்க? ஆங்கிலேயனுக்கு எதை கொடுக்குறாங்க? அமெரிக்காக்காரனுக்கு எதை கொடுக்குறாங்க? யூசுப் அலியை கொடுக்குறாங்க. கிபார் உலமா அவர் இல்ல. அதையெல்லாம் தடுத்துட்டு வந்து Jainul ஆபிதீனுடைய தமிழாக்கத்தை தடுங்க. சரியா?
தான் வந்து மொழிபெயர்த்திக்கிறாங்க.
சிங்களத்துல
சிங்களத்துல Quran மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது பண்ணது யாருன்னா ஒரு புத்த பிக்கு.
பண்ணிருக்க, அதை அங்கீகரிச்சுக்கிட்டாங்களா இவங்க?
அது எப்படி
அது வேணுமே.
அங்கீகரிச்சுட்டாங்களா?
அங்கீகரிச்சிருக்காங்க.
வேற அப்ப இந்த புத்தகத்துக்கு கிபார் உலமா அது வேணுமே.
அங்கே அங்கீகரிச்சிருக்காங்க. அது எப்படி அங்கீகரிச்சுட்டாங்களா?
அங்கீகரிச்சிருக்காங்க.
வேற அப்ப இந்த புத்தகத்துக்கு கிபார் உலமா அவரு.
அங்கே அங்கீகரிச்சிருக்காங்க. சரி, பதினேழு பதினேழு.
சரி.